ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சொந்தங்களே. பிள்ளைகளுக்கு சனி ஞாயிறு லீவு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு திங்கக்கிழமை ஆயிடுச்சு. அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தான் சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு ரெடி பண்ண போகிறோமோ முட்டை சாதம் தாங்க ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி முட்டை சாதம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, பிள்ளைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி டீயை போட்டு குடிச்சுக்கிறோம் சொந்தங்களே. டீ போட்டு குடிக்காம இருந்தாலே வந்து நம்மளுக்கு தலைவலியாக இருந்துரும். அதே வந்து ஒரு இதாக இருக்குது சொந்தங்களே. இப்போ நம்ம டீ போடுறக்காண்டி தண்ணி அடுப்பில் போட்டுக்கிறோம். சரியான காத்தா கிடக்கு சொந்தங்களே. தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம பால் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பால் கொதிச்சிருச்சுங்க, நம்ம தேயிலையும் இஞ்சியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு டீ ரெடி ஆயிருச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். இருட்டானாலும் டிவி, பகலானாலும் டிவி, ஒருத்தவங்களும் டிவி, ஒருத்தவங்களும் செல்லு. எப்படி படிக்கிறது? எந்த தப்பிச்சுட்டு காப்பி குடிக்க கால் மேல கால் போட்டு படுத்து கிடக்காது. காலங்கத்தலை உட்காருங்க இங்கிட்டு தான். ஃபஸ்ட்டு காப்பி குடிப்போம் சொன்னீங்களே, மூஞ்சி எழுதிட்டு வந்தீங்களா? போங்க ஃபஸ்ட்டு வாயெல்லாம் கொப்பளிச்சு மூஞ்சியை கழுவிட்டு வாங்க. நீ மூஞ்சி கழுவிட்டு எல்லாம் இருந்துச்சு. சொந்தங்களே, காலை டீ நம்ம குடிக்க விட்டாவே நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்ச மணி ஆயிடுது, தலைவலியே வந்துடும் சொந்தங்களே. இந்த கடையிலலாம் வாங்கி குடிக்கவே குடிச்ச மணியே இல்லை. இப்போல்லாம் வீட்டில் நைட் ஆனாலும் சரி, லைவ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, டீ போட போயிடுவேன். இது கடையில் வந்து சும்மா மதியத்துலேயும் டீ போட்டு குடிச்சிருவேன். டீக்கு வந்து ரொம்ப ஒரு அடிமை ஆகிட்டோம். நீங்கள் எல்லாம் காலை வேலையில் வந்து டீ போட்டு குடிச்சிட்டிங்களான்னு சொல்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. நாங்கள் குடிக்க போகிறோம், இல்லைன்னா வாங்க சேர்ந்து குடிக்கலாம். அந்த இஞ்சி டீ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சொந்தங்களே. அந்த காரம்லாம் இறங்கி இந்த தேயிலைக்கு வெறும் தேயிலை போட்டு குடித்தாலும் குடிச்ச மணி இல்லை. கடையில் அப்படித்தானே போட்டு கொடுக்காங்க, நம்ம இஞ்சி போட்டு குடிக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் ஒன்று, நிஸ்மா பாப்பாவுக்கு இந்த இஞ்சி போட்டாலே பிடிக்காது. பால் கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்கா சொந்தாங்களே, டீயும் குடிக்க மாட்டேங்கா. அதை டீ தான் கொடுக்கணும் போல். குடிய வச்சுக்கிட்டே இருப்பா சொந்தங்களே. நம்ம வீடியோ கட் பண்ணுற வர வச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் காப்பி வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. டீயா என்னைய கணக்கா டீக்கு அடிமை.
எத்தனை பேர் டீக்கு அடிமைங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. களவு ஒன்னா நம்பர் நான் தான் டீக்கு அடிமை.
டீ குடிக்காமல் இருக்கிறது நல்லதுதான் தா.
குடுமா குடுமா. ஆனால் இதுலேயும் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இது குடிச்சா மறக்கவும் முடியலை, என்ன செய்ய? டீ குடிங்க.
மதுவோட மோசமான போதை டீ போதை தான்.
இது முக்கியமான போதை போல.
ஆமாம், தூக்கம் தூக்கம், ரெண்டாவது டீக்கு அடிமை.
எனக்குலாம் இந்த காலையிலே பாத்தீங்கன்னா
இது ரெண்டுமே வந்து மதுவோட மோசமான போதை. சுட்டுட்டாக்கு
ஊதி குடிங்க, ரொம்ப சூடெல்லாம் இல்லை. அப்பாவா
அடிக்கிற காற்றுக்கு அதாவே ஆறிடும்.
எனக்கு காலையில குடிக்கலைனாலும் கொஞ்சம் லேட்டாக ஒரு 7-8 மணி போல் தலைவலி வந்துடும்.
பா
சாயங்காலம் குடிக்க விட்டாலும் தலைவலி வந்துடும்.
அப்பா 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 அம்மா அம்மா அம்மா
காப்பி எனி டைம் நான் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொன்னாங்களே, பால் பாக்கெட் ஃப்ரிட்ஜில் கிடக்கும். இன்னைக்கு நான் வாங்கி போடல, அதனால காலையில போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஆப்போசிட்டாக சொல்கிறாளா, அப்பா அம்மா சொல்லி கொடுக்கா, அம்மான்னு சொல்லாம அப்பாவும். இப்போ எவ்வளோ திமுரு.
அப்பா அம்மா
அப்பா அக்கா தான் முடிக்குமா? போய் அம்மாட்ட இருக்கேன்.
அக்கா அக்கா அக்கா
அக்கா அவங்க தெரியுதுல.
அம்மா அம்மா.
மறுபடியும் அம்மான்னு சொல்லு.
சொந்தங்களை பாருங்க, அக்கா சொல்றாங்க, அவங்க அப்பாவை சொல்றாங்க. அப்ப நம்ம எப்பவும் ஏத்து பிரிப்பு தானே பாக்குது இது வயசுக்கு. அப்ப எதுக்கு சொந்தங்களை என்கிட்ட ஒட்டுது? தேவைக்கு நத்துது சொந்தங்களே.
டெய்லி சொல்லுவாங்க, அப்பா அடிப்பாங்க.
வெளியே போற நேரம், கடைக்கு போற நேரம் ரைட்டா நம்மள நத்துவா, திங்கிற நேரம் இது பண்ணுவா.
அவங்க சொல்லுவாங்க நம்ம வீட்டுல இந்த இப்படி சொல்லுவாங்க, என்னாட்டு வாங்கிட்டு வந்து அப்பாட்ட தா.
ஆனா அவங்க அப்பாட்ட தான் எல்லாம். தா தா இதனால பிச்சை கேட்டு கங்காடி பிச்சைக்கு வச்சிருந்தாங்கன்னா தா தான்னு கேட்பா. அம்மா பாத்துக்காரு.
அப்பா
சரி சொந்தங்களை பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே போவோம். நம்மளுக்கு உலக கொதிச்சிருக்கு, போய் அரிசியை போட்டு வந்துரும்.
அம்மா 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 ஏன் அப்பா சொல்றாரா? அக்கடி வந்து அப்பா அங்காடி வாங்கி கொடுத்தாரா? கடைக்கு போனா அவ்வாட்டையா?
கொட்டுத்தா குடிங்கத்தா குடிங்கத்தா குடிங்கத்தா.
டாடா சொல்லு சொந்தங்களுக்கு.
டாடா சொல்லு.
டாடா.
பிளேன் கிஸ் கொடுத்துரு.
அவா குடுங்க.
ஆத்தாடி என் தங்க புள்ள.
நான் மூணு கை.
உலை கொதிச்சிருச்சுங்க, அரிசியை போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்ம அடுப்புல அரிசியை போட்டாச்சுங்க. சோறு நம்மளுக்கு வெந்த வர்றதுக்குள்ள முட்டை சாதத்துக்கு பொருள் தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. சொந்தங்களே நம்ம முட்டை சாதம் பண்றதுக்காண்டி தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. நம்மளுக்கு சாப்பாடுமே வெந்து வந்துருச்சுங்க, வடிச்சு எடுத்துக்கிறோம்.
முட்டை சாதம் பண்றக்காண்டி முட்டையை வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்காண்டி சட்டி அடுப்புல வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. ஒரு 5 முட்டை எடுத்திருக்கோம், சேர்த்துக்கிருவோங்க. தேவையான மிளகு பொடி சேர்த்துக்கிருவோங்க. முட்டை தகுந்தவாறு உப்பு சேர்த்துக்கிருவோங்க. இப்போ நல்லா முட்டையை வந்து மிளகு பொடியோட கிண்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, முட்டையை நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு முட்டை சாதம் பண்ண சட்டி எடுப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம்லாம் வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளி இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. லேசாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க, ஏன்னா மசாலா அடி பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி. சொந்தங்களே, இந்த மசாலையோடய நம்ம முட்டையும் போட்டு பெரட்டி எடுத்துருவோங்க. லேசாக உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலா வாடை போகிற வரையும் மசாலையை நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஆற வச்சிருக்க சாப்பாட்டை இந்த மசாலையோட போட்டு பெரட்டி எடுத்துருவோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிடுவாங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வெள்ளனே எழுந்திரிச்சு முட்டை சாதம் கிண்டி இருக்கோம். அது எப்படி இருக்குன்னு சொல்றதை கமாண்ட்ல சொல்லுங்க. இப்போ பிள்ளைகளுக்கு ஊட்ட போறவங்க காலை சாப்பாடுக்கு தின்னு பார்த்துட்டு டேஸ்ட்டு தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். தயிர் வெங்காயம் போட்டிருக்கேன் உங்களுக்கு. உனக்குமா? ரொம்ப மோசங்க,
எனக்கு விட்டு
கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டாங்க.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா? இப்போ பிள்ளை பிள்ளைகளுக்கு இப்படித்தாங்க ரெடி பண்ணி கொடுக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. சமைக்கவும் ரொம்ப எளிமையா இருக்கு, சாப்பிடவும் ருசியா இருக்கு. நீங்களுமே பிள்ளைகளுக்கு இப்படி எளிமையான முறையில ருசியா கிண்டி கொடுங்க சொந்தங்களே, விரும்பி சாப்பிடுவாங்க.
எரிப்புக்கு வந்திருக்காங்கல்ல தண்ணிக்கு.
ஆமா, அது இருக்க மாட்டா ஒரு இடத்துல.
மண்டை பண்ண மட்டும்
அன்னைக்கு வெண்டைக்காய் சாதம் பண்ணையில வந்து நம்மளுக்கு வந்து 1 மணி நேரம் டைம் கிடச்சி சொந்தாங்களே. இன்னைக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு, அப்பளே 8 மணி ஆயிடுச்சு. ஆனா இவங்க சாப்பிட்டு போகத்தான் நேரம் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குமா இருக்கு சாப்பாடு? இங்க சாப்பிடுறீங்க, ஊட்டி விடுறேன். பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்றேன்னு
நல்லா இருக்கானா எரிப்பு
எரிப்பு சாப்பிடணும்.
பெரும்பாலும் பேர் வந்து லெமன் சாதத்தை தவிர வேறு எதுவுமே கிண்டி கொடுக்க மாட்டாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
போய் பார்க்கமுல, லெமன் சாதம், உருளைக்கிழங்கு, முட்டை பொரிச்சு தக்காளி சாதம், இதுக்கு ரெண்டை தவிர பெரும்பாலும் எதுவுமே கிண்டி கொடுக்க முடியும். இதெல்லாம் பொருட்டா நினைக்க மாட்டாங்க.
நல்லா இருக்க, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு,
நாங்கள் உங்களுக்கு பார்த்து பார்த்து கிண்டி கொடுக்குறோம். அதே பாரு, விடியத்தர 5:30 மணிக்கு எந்திரிச்சு
தூக்கம் இல்லாம.
ஒழுங்காக பள்ளிக்கூடத்தில் சாப்பிட்றேன் என்னம்மா? நாங்கள் வர்ற நேரம் மட்டும்தான் சாப்பிட்றியே, நாங்கள் வராத நேரம் சாப்பிட மாட்டேங்கிறியே.
கீழே உட்காரு,
கொட்டிடுவோம்.
எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க, கொட்டிடுவோம்.
கொட்டக்கூடாதானே வெங்காயம்.
எப்படித்தான் இருக்குது?
சூப்பராக.
பார்க்கவே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாகவும் சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு.
அடுப்பில் கிடக்கும்போது அள்ளி சாப்பிட்டல, நல்லா இருந்துச்சு.
ஆ
அம்மாக்கு அப்பா எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க.
தண்ணி குடியா காணா, தண்ணி குடி.
என்னப்பா
நீங்களும் ஒரு முறை வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களே. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எளிமையாக தான் இருக்கும். சிம்பிளான பொடிகள்லையே ருசியாக செஞ்சிடலாம். பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளைக்கு 5 நாள் வந்து நினச்சதை நம்ம சமைச்சு கொடுத்துடலாம். இந்தாங்க. ஆவா இவங்க வந்துக்கிட்டு இப்படி விதவிதமாக வாங்க ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் சமைச்சு என் கையால் சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. இப்போ வந்து நாங்கள் சமைச்சு நாங்களே சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நீங்களே சமைச்சு நீங்களே சொல்கிறீங்க நினைப்பீங்க. ஒரு நாள் வாங்க சேர்ந்து எல்லாரும் ஒன்றா சாப்பிட்லாம்.
வர்ற சொந்தங்களுக்கு வந்து இதை சமைச்சு கொடுக்கக்கூடாது. நம்ம ஊர் ஸ்டைலில் மீன் தான் சமைச்சு கொடுக்கணும்.
தெரியுது இல்லை, கடல் மீன்கள்லாம் எல்லாமே நாங்கள் சமைச்சு தரோம். பிள்ளைகளுக்குமே வந்து இப்படி சமைச்சு கொடுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சொந்தங்களே.
ஒரு நாள் எனக்கு திருக்க குழம்பு வச்சுக்கோ.
நம்ம நம்ம மீன் பிரியாணி கிண்ணதையே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் பேர் மீன் பிரியாணி வந்து பொரிச்சு தான் ரெடி பண்ணுவாங்க. நம்ம மீனை பொரிக்காமல் கறின்னு சொல்கிறது கூட ரப்பாக இருக்கும். அதனால் சாப்பாட்டில் நின்று வேகும். மீன் எப்படி வேகும்? ஆனால் அப்படி மீனையே பிரியாணியில் உடையாமல் நம்ம எடுத்தோம். அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு சமையலும் நமக்கு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே.
நல்லா இருக்குல்ல மனமா? இனிமே பூவா விட்டு இனிமேல் அப்பாவுக்கு நான் தொட்டுக்கிற பார்த்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
இதுக்கு எதுக்கு தொட்டுக்கிற?
முட்டை இருக்கு மச்சான், இருந்தாலும் முட்டையோட தான் சாப்பிட்றோம், அது ஒரு டேஸ்ட்டு. இதுக்குன்னு ஒரு ஊறுகாய் இதெல்லாம் வச்சு தரோம்னா அது ஒரு தனித்துவமான டேஸ்ட்டாக வரும்.
ஒரு முட்டை கையில இருக்கா? ஒரு முட்டை கையில இருக்கா? உனக்கு இது செஞ்சுட்டாமா?
இது
திருக்க வச்சு திருக்கையும் பொரிச்சு அப்படியே வச்சுட்டாங்க.
திருக்க குழம்பு வச்சு திருக்க பொரிச்சு கொடுக்கணுமா? திருக்கைனா இவங்க ரொம்ப பிடிக்கும். எனக்குமே திருக்க ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்களே, அதை சொல்றாங்க. திருக்க வைப்போம் வைப்போம். நீங்க சாப்பிட்றத அகான உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா.
அவளுக்கு வயிற்று.
உங்க வீட்டுல பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. நம்ம இந்த ஊட்டிக்கிட்டு இருக்கோம், இனிமேல் சாப்பாடை பாக்ஸில் வச்சு அனுப்பிடுவோம். இன்னைக்கு பண்ண சமையல் எப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
வாரு
இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அம்மா அம்மா.
சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்கம்மா. அங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க அங்க பாருங்க. பிளேங்கஸ் கொடு.
<laughs>
அடுத்த வீடியோ சந்திக்கிறோங்க.
சந்திக்கிறதா நாங்கள் தொடர்ந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நன்றிங்க. என்ஜாய் பண்ணுங்க.
பாய் பாய்.